அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் சம்பந்தமான போர் குறித்த செய்திகள் அதிகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காணொலியில் இஸ்ரேலுடைய அயோக்கிய நாய்கள், காமவெறி பிடித்த மிருகங்கள் எல்லாமே தன் கூட இருக்கக்கூடிய சக போர் சிப்பாயே பலாத்காரம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற செய்தியிலிருந்து பார்ப்பதற்கு முன்னாடி நமது Ashiq Today என்ற சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, முதல் இரண்டு செய்திகள் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான செய்தியாக காணப்படுகிறது. முதல் செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியா ரியாத்தில் மதுபான உற்பத்தி ஆலை ஒன்று நிறுவப்படக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. நமக்கு சவுதி அப்படின்ன பின்னாடியே மக்கா, மதீனா இது போன்ற விஷயங்கள் புனித விஷயங்களாக ஞாபகத்துக்கு வரும். ஆனால் சவுதி என்ற நகரத்தில் இந்த ரியாதில் கடந்த 4-5 ஆண்டுகளாகவே அனாச்சாரங்கள் பெருகி கொண்டிருக்கு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக ஹாலோவின் என்று சொல்லக்கூடிய பேய்களுக்கான பண்டிகை கூட அங்கே முன்னெடுக்கப்பட்டது. இன்னைக்கு மதுபான உற்பத்தி ஆலை என்பது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மதுபான உற்பத்தி ஆலை என்பது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடையாது. வெளியிருந்து வரக்கூடிய டிப்ளமேட்ஸ், அதாவது ராஜதந்திரிகள் இருப்பாங்கல்ல, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவர்கள், இந்த ராஜதந்திரிகளுக்காக உருவாக்கப்பட்ட மதுபான ஆலை தான் இந்த மதுபான ஆலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சவுதி டிக்ளரேஷன் பண்ணியிருக்கு. அதிகாரப்பூர்வமான செய்திகள் வந்திருக்கு. எது எப்படி இருந்தாலும் சவுதி என்ற அந்த நாட்டிற்குள்ள இந்த மதுபான ஆலை என்பது கொண்டு வருவது என்பது நிச்சயமாக முஸ்லீம் சமூகத்தின் மத்தியில் ஒரு புனித பூமி என்ற புனித பூமினாலே நம்ம ஒட்டுமொத்த சவுதியை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நமக்கு மக்கா மதீனா தான் தேவை. மக்கா, குறிப்பாக மக்காவில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள், இந்த மக்காவை உள்ளடக்கிய சில இடங்களை தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு புனித ஸ்தலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மக்காவிலிருந்து வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு அனாச்சாரத்தின் உச்சகட்ட நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ சவுதி அரேபியாவுடைய அந்த டிப்ளமேட்ஸ், ராஜாக ரீதியான வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவர்களுக்கான ஒரு மதுபான ஆலைன்னு இன்னைக்கு அறிவிச்சிருச்சு. பல டிபேட்ஸாக அதை ஒட்டி போயிட்டு இருக்கு. அடுத்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையில் இருக்கக்கூடியவன் தன் கூட பயணித்த ஒரு பெண் சிப்பாய், பெண் இஸ்ரேலுடைய இராணுவ துருப்பை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கான். எவ்வளவோ சொல்லியும் கேட்காம இந்த பாலியல் வன்புணர்வுல இறங்கியிருக்கான். இதற்கு அடிப்படை காரணமும் இருக்கு. காரணம், இவர்கள் இஸ்ரேலுடைய படையில ஆண்களையும் பெண்களையும் கலக்க வைக்கிறது, கலந்து தான் வந்து போருக்கே அனுப்புவது என்ற பல்வேறு திட்டங்களை ஏற்பாடு பண்றாங்க. அதே மாதிரி பெண் சிப்பாய்கள் எல்லாமே ரொம்ப வீரத்தோடு போராடுவது என்பதை தாண்டி அதிகமான முறையில் இந்த போர்க்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிக்டாக் போடுவது, ரீல்ஸ் பண்ணுவது, ஆடுவன்னு சொல்லிட்டு அழகான பெண்களை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஸோ இந்த அழகை பார்த்து பார்த்து ரொம்ப கடுப்பாய் காண்டாய் காஜியில் இருந்த சில இஸ்ரேலுடைய துருப்புக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இது போல அட்டாக்ல ஈடுபட்டிருக்காங்க. அதில் இந்த ரிசர்வ் படையை சார்ந்தவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த பெண்ணை ஒட்டுமொத்தமாக பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொடூரமான முறையில் வந்து தாக்கியிருக்கான். ஓகேங்களா? அப்போ இந்த விஷயம் என்ன ஆகுதுன்னு கேட்டால், அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆணையம், அதாவது இஸ்ரேலுடைய ஒளிபரப்பு ஆணையம் வந்து இதற்கான தகவலை எடுத்து அந்த நபர் மேலே வந்து வழக்கம் போட்டு இன்னைக்கு வந்து அந்த நபரை அந்த ரிசர்வ் படையிலேருந்து எடுத்து விசாரணை செஞ்சுட்டு இருக்குது. ஸோ ஏன் செஞ்சு, எதுக்காக செஞ்சு, நான் என்ன சொல்லுவான், ஏண்டா 30 நாள் 60 நாளாக என்னை தனியாக வச்சிருக்கிறீங்க, வெறும் போரை மட்டுமே பார்க்க வச்சுட்டு இருக்கீங்க, எனக்கு ஆசாபாசம் இருக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பான். இது ஏன் நான் நக்கலாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஹமாஸ் படையை சார்ந்த வீரர்களை அப்பட்டமான பொய்யை சொன்னான். பிபிசி கூட உடனடியாக இருந்து இந்த பொய்யை வந்து பரப்புச்சு. எந்த அளவுனா 100க்கும் அதிகமான ஹமாஸுடைய எப்படி அல் கஸ்ஸாம் பிரிகேட்டருடைய இரையச்சம் கொண்ட ஒழுக்க சீலர்களாக இருக்கக்கூடிய அந்த வீரர்கள் இஸ்ரேலுடைய பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்தாங்க. அதில் 100வது நபர் என்ன பண்ணா, அந்த பெண்ணை பல முறை பாலியல் பலாத்காரம் செய்து கொடூரமான கொன்றான். இதை நான் கண்கூட பார்த்தேன்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்காவை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் அவங்க பிபிசிக்கு பேட்டி கொடுக்குறாங்க. நான் பார்த்தேன், நான் ஆதாரத்தை கேட்டால் ஆதாரத்தை காணோம். அப்படி இருந்த ஆதாரத்தை காட்டினாலும் அந்த பொய்யான ஆதாரம், அந்த ஆதாரம் குர்திஸ்தானில் பரவி, ரஷ்யா உக்ரைன் போரில் பரவி, இறுதியாக ஹமாஸ் வரையும் அது பரவி இருக்குது. போலியான செய்தி அது. அது குர்திஸ்தானில் இறந்த ஒரு பெண், அந்த பெண்ணை வந்து புகைப்படத்தை எடுத்து அந்த புகைப்படம் வந்து ஃபேக்காக பரப்பப்பட்டு ஹமாஸ் மேலே பழி சுமத்தப்பட்டது. அப்போ ஹமாஸ் எந்த அளவு தூய்மையாக இருந்திருக்கு அப்படிங்கிற நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அப்பட்டமான முறையில் ஹமாஸ் மேலே குற்றச்சாட்டு வைத்த இஸ்ரேலுடைய இராணுவம் இன்னைக்கு எவ்வளோ கீழ்த்தரமாக கேவலமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த செய்தியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா தொடுத்த வழக்கு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வந்து விசாரிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வழங்கக்கூடிய சூழல்ல இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இந்த இஸ்ரேலை வந்து இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா வழக்கு தொடுத்துச்சு. அதை தாண்டி கத்தாரு, இன்னும் சில நாடுகள் எல்லாமே, சிரியா போன்ற நாடுகள் எல்லாமே இணைந்து கொண்டது. அப்புறம் ஆப்கானிஸ்தான் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பங்களாதேஷ் ஆகட்டும், இவங்க எல்லாமே இது கூட சேர்ந்து கொலம்பியா, இன்னும் பல்வேறு நாடுகளை இது கூட சேர்ந்து அந்த வழக்கை தாக்கல் செஞ்சாங்க. நாங்களும் சில ஆதாரங்களை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஆதாரங்களையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக விசாரிக்கப்பட்டிருந்த சூழல்ல நாளை தினம் இன்ஷா அல்லாஹ் இந்த வழக்குக்கான தீர்ப்பு என்பது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படலாம். வரக்கூடிய தீர்ப்பு நல்ல அடிப்படையில் சர்வதேச அளவில் வந்து பல்வேறு நாடுகள் ஒன்றிணைந்து இதை வந்து கண்டிக்கக்கூடிய இடத்தை நோக்கி போகணும், இந்த போரை நிறுத்தக்கூடிய இடத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிறதான் நமது வேண்டுகோளாக காணப்படுகிறது. யமனுடைய தாக்குதல் சமீபமாக உச்சகட்ட அளவுக்கு போயிருக்கு. நேற்றைய தினம் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மேல மிகப்பெரிய அளவு தாக்குதல் நடத்தியிருக்கு. ஆனால் அமெரிக்கா பாருங்க, எந்த விதத்திலும் அஞ்சாமல் நாங்கள் செங்கடல் பாபல் மந்த வழியாகத்தான் எங்களது கப்பல்களை கொண்டு போவோம் சொல்லி அடம்பிடிச்சு கொண்டு போயிருக்காங்க. அதன் விளைவாக அந்த போர்க்கப்பல் மேல இந்த ஹூதிகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மேலும் அமெரிக்கா இன்னைக்கு ஒரு முடிவு எப்படி எடுத்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய பாதுகாப்பு நிறைந்த போர்க்கப்பல்கள் இனி வரக்கூடிய வணிக கப்பல்கள், பிரிட்டன் பிரான்சுடைய கப்பல்களை வழிநடத்தி கொண்டு வரும். இடையில இந்த சரக்கு கப்பல் என்பது இடையில இருக்கும், ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்து இந்த பாதுகாப்பு போர்க்கப்பல்கள்லாம் இருக்கும். இதை தாண்டி எங்களுடைய சரக்கு கப்பல்களை எப்படி ஹூதிகள் அடிக்கிறாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு தெனாவட்டா இன்னைக்கு செங்கடல் வழியாக மீண்டும் வருவோம்னு சொல்லி மீண்டும் ஒரு அடி உத வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த அடிப்படையில் சீனா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னா, ஈரான்ட்ட வந்து ஒரு ரெக்வெஸ்ட் வச்சிருக்கு. ஈரான் நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஹூதிகளுக்கு எடுத்து சொல்லுங்க, மிகப்பெரிய பொருளாதாரம் வீழ்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீனா இன்னைக்கு வந்து ஒரு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. இதை வந்து ஃபினான்சியல் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இந்த செய்தியை வெளியிட்டிருக்குது. கூடுதலாக இந்த அறிவிப்பை வெளியிட்டு யாருன்னு கேட்டீங்கன்னா, யூரோப்பியன் ஒன்றியத்திற்கான சீன தூதராக காணப்படுறார். அவர் தான் வந்து ஈரானுக்கு இந்த ரிக்வெஸ்ட்டை வச்சிருக்கிறாரு. ஹூதிகளுடைய அட்டாக்கை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் இந்த ரெண்டு நபர்களும் வெர்ஜினா என்று சொல்லக்கூடிய இடத்துல தங்களுடைய ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்துறாங்க. இதுல தேர்தலுக்கு முன்னாடி சில வாக்குறுதிகளை கொடுத்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நிகழ்வு இது. இதில் கருக்கலைப்பு உரிமை சார்ந்த விஷயங்கள் என்று சில பிரச்சாரத்தை ஜோ பைடன் முன்னெடுக்கிறார். அப்படி எடுக்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களே இதெல்லாம் பேசாத ரெண்டாவது இருக்கட்டும், எப்போ சீஸ் ஃபயர், எப்போ போர் நிறுத்தத்தை கொண்டு வர போறீங்க, உங்கள் கையில் வந்து அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய ரத்தம் படிஞ்சிருக்குல்ல, அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்கள் இந்த கருக்கலைப்பு உரிமை என்ற விஷயத்தை பேசலாமா? காசாவில் கிட்டத்தட்ட 30% குழந்தைகள், பிறக்கக்கூடிய குழந்தைகள் கருச்சிதைவு, கரு கலைப்பு மற்றும் பிறந்து பல்வேறு ஊனங்களுக்கும் உடல் உபாதைகளுக்கும் ஆளாகி கொண்டிருக்குது. இந்த சூழல்ல நீங்க இப்படிப்பட்ட விஷயங்களை பேசலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்விகளை வந்து சரமாரியான முறையில் வந்து அங்கே இருக்கக்கூடிய அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களை எழுப்பியிருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் ஒரு பக்கம் இனப்படுகொலைக்கு ஆதரவாக பைடன் செயல்படுறாரு, மறுபக்கம் அங்கு கருக்கலைப்பு, அதாவது கருச்சிதைவு அங்கே நடைபெறுது, ஆனால் இங்கே கலைப்பு உரிமை என்ற விஷயங்களை எல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. இது ஒரு போலியான நாடகமாக காணப்படுது அப்படிங்கிறதா சமூக ஆர்வலர்களுடைய கருத்தாக காணப்படுகிறது. மறுபக்கம் இஸ்ரேல் இன்னைக்கு பல இந்திய தொழிலாளர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த இக்கட்டான போர்ச்சூழல்லையும் இவர்களை கட்டாயப்படுத்தி இஸ்ரேலுடைய அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, வேலை வாங்கிட்டு இருக்குது, மிரட்டி கொண்டு இருக்குது. ஸோ இந்த சூழலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி கட்டாயப்படுத்தி நீங்க வேலை வாங்குவதன் மூலம் பலஸ்தீனுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் அந்த மக்களையும் ஈடுபட வைக்கிறீங்க, இது சட்டப்படி குற்றம் என்ற விஷயத்தை கூட இன்னைக்கு இந்திய தொழிற்சங்கங்கள்லாம் பதிவு செஞ்சு கொண்டிருக்குது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.